எல்லா அமாவாசையிலையும் மேல்மலையனூர்ல ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றாலும் இந்த ஆடி அமாவாசை ரொம்பவே சிறப்பு பெற்றதுங்க. ஏன்னா ஆடி மாசத்துல தான் பெரும்பாலானோர் குலதெய்வ வழிபாடு செய்வாங்களே. அந்த வகையில இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான மக்களுக்கு குலதெய்வ கோவிலா திகழுது. அதனால தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த மேல்மலையனூர் அமாவாசை ஆடி ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டாங்க. சரியா அமாவாசை நள்ளிரவுல இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ நாகபூஷணி அவதாரத்துல காட்சி கொடுத்தாங்க பக்தர்களுக்கு. அப்படியே கோவிலை விட்டு அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவத்தில் காட்சி கொடுக்க அசந்தாடி வர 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 எல்லா சுத்தி இருக்க பக்தர்களும் எலுமிச்சை பழத்து மேல சூடத்தை ஏத்தி காட்ட பார்த்து எப்படி இருந்து தெரியுமா? நீங்களே பாருங்களேன். எல்லா அமாவாசையிலையும் மேல்மலையனூர்ல ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றாலும் இந்த ஆடி அமாவாசை ரொம்பவே சிறப்பு பெற்றதுங்க. ஏன்னா ஆடி மாசத்துல தான் பெரும்பாலானோர் குலதெய்வ வழிபாடு செய்வாங்களே. அந்த வகையில இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான மக்களுக்கு குலதெய்வ கோவிலா திகழுது. அதனால தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த மேல்மலையனூர் அமாவாசை ஆடி ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டாங்க. சரியா அமாவாசை நள்ளிரவுல இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ நாகபூஷணி அவதாரத்துல காட்சி கொடுத்தாங்க பக்தர்களுக்கு. அப்படியே கோவிலை விட்டு அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவத்தில் காட்சி கொடுக்க அசந்தாடி வர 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 எல்லா சுத்தி இருக்க பக்தர்களும் எலுமிச்சை பழத்து மேல சூடத்தை ஏத்தி காட்ட பார்த்து எப்படி இருந்து தெரியுமா? நீங்களே பாருங்களேன். எல்லா அமாவாசையிலையும் மேல்மலையனூர்ல ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றாலும் இந்த ஆடி அமாவாசை.